தலைமறைவாக இருக்கிறார்.
போய் மில்லுக்கு நான் தீ வைக்கல, அவரே தீ வச்சுட்டு நான் வச்சுட்டு தான் போலீஸ்ல புகார் பண்ணியிருக்காரு. அதனாலதான் நான் தலைமறைவா இருக்க வேண்டிய ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கு.
ஓஹோ, நீங்க தீ வைக்கலன்னா ஏன் போலீஸுக்கு பயப்படணும்? ம், சொல்லுங்க.
இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்ல விரும்பல.
இந்த சம்பவத்துக்கு பிறகு நீங்க பொன்னம்பலத்தை அடிக்கடி தனிமையில சந்திச்சு அவரை மிரட்டி வந்திருக்கீங்க.
கிடையாது.
கொலை நடந்த அன்னைக்கு நீங்க அவரை சந்திச்சிருக்கீங்கன்னு சொல்றேன்.
ஆமா.
கொலை செய்யணுங்கிற நோக்கத்திலே தான் நீங்க அவரை சந்திச்சிருக்கீங்க.
இல்ல, மில்லுக்கு நீயே தீ வச்சுட்டு என்னால ஏன் பழி போட்ட நியாயம் கேட்க போனேன் Bhavani.
I am sorry. This is court.
Excuse me.
ஆ, அவர் என்ன சொன்னார்?
நிறைய குடிச்சிருந்தாரு, பேசுற நிலைமையில இல்ல.
ட்ரிங்க்ஸ்ல விஷத்தை போட்டு ஓவரா குடிக்க வச்சு கழுத்தை நெரிச்சு அவரை பேச முடியாத நிலைக்கு நீங்க தான் ஆகிட்டீங்கன்னு நான் சொல்றேன்.
I object milord. முத்துராஜாவை எப்படியாவது குற்றவாளி ஆக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்துடன் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் வாதாடுகிறார். முத்துராஜாவை சில கேள்விகள் கேட்க அனுமதி தர வேண்டுகிறேன்.
Yes, you may proceed.
Mister Muthu, பொன்னம்பலமே மில்லுக்கு தீய வச்சுட்டு பழிய உங்க மேல சுமத்திட்டாரு, அப்படித்தானே?
ஆமாங்க.
போலீஸ் ரெக்கார்ட்லயே அப்படித்தான் பதிவாயிருக்கு இல்லையா?
ஆமாங்க.
நீங்க இந்த குற்றத்தை செய்யலைங்கிறதுக்கு சாட்சியங்கள் இல்லை, தகுந்த ஆதாரங்களோட தான் போலீஸ் சந்திக்கணும். தான் குற்றவாளி இல்லைன்னு நிரூபிக்கப்படுற வரைக்கும் பிடிபடக்கூடாதுங்கிற ஒரே எண்ணத்தினாலதானே இத்தனை நாளா நீங்க தலைமறைவா இருந்திருக்கிறீங்க.
அதாங்க உண்மை.
ஆனா பொன்னம்பலத்தை பழி வாங்கணுங்கிற எண்ணம் உங்களுக்கு கிடையவே கிடையாது இல்லையா?
கிடையாது, கிடையவே கிடையாது. நியாயத்தை எடுத்து சொல்லுங்கிற ஒரே எண்ணம் தான் இருந்துச்சு.
Your honour, mister Raghuraman தன்னுடைய சாமர்த்தியமான வாதத்தால் இந்த கேஸையே திசை திருப்ப பார்க்கிறார்.
மன்னிக்கணும், பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உண்மையை வரவழைக்கத்தான் நானும் பாடுபடுகிறேன் மேலான். பொன்னம்பலத்தை நீங்க சந்திச்சு நியாயம் கேட்க போன போது அங்க யாரா இருந்தாங்க சொல்ல முடியுமா?
பொன்னம்பலம் நல்ல குடிபோதையில இருந்தாருங்க. அவருடைய செக்ரட்டரி டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தாங்க.
ரோசி.
ஆமாங்க.
அதாவது நீங்க போகும்போதே அவர் நல்ல குடிபோதையில இருந்தாரு.
ஆமாங்க.
நீங்க அதுக்கு மேல ட்ரிங்க்ஸ் எதுவும் கலந்து கொடுக்க கூடாத அளவுக்கு தானே தன்னுடைய சுயநலவை இழந்திருந்தாரு.
ஆமாங்க. ஆமாங்க.
அவர் எழுந்திருக்க முடியாத நிலை, தலை கவுந்து இருந்துச்சு. அப்ப நீங்க அவர் முகத்தை தூக்க பாத்தீங்க. அந்த நேரத்துல உங்களுடைய கை அவருடைய கன்னத்திலையும் கழுத்திலையும் பட்டுருச்சு, அதானே?
ஆமாங்க.
மிலாட், இந்த கேள்வி அவசியம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
இந்த கேள்வி ரொம்ப அவசியம்னு நான் நினைக்கிறேன் milord.
Yes, proceed.
Milord, இந்த கேஸில் சாட்சியம் சொன்ன செக்ரட்டரி ரோசியை மீண்டும் விசாரணை செய்ய கோர்ட்டாரின் அனுமதி கோருகிறேன்.
Your honour, ரோசிவிட விட்னஸ் அவசியம் இல்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மிஸ்டர் ரகுராமன், இந்த வழக்கிற்கு ரோசியின் சாட்சியம் அவசியம்னு நினைக்கிறீங்களா?
எஸ் மிலாட், அந்த சாட்சியத்தில் தான் முக்கியமான உண்மை அடங்கி இருக்கிறது. தயவு செய்து அனுமதி தரும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
சாட்சி வந்திருக்காங்களா?
எஸ், வந்திருக்காங்க.
வர சொல்.
Rosie, Rosie, Rosie.
நான் சொல்வதெல்லாம் உண்மையே அன்றி பொய்யில்லை.
நான் சொல்வதெல்லாம் உண்மையே அன்றி பொய்யில்லை.
மிஸ் ரோசி, ஆறு மாசத்துக்கு முன்ன உங்க முதலாளிய விஷம் வச்சு கொன்னது மாணிக்கம்னு சொன்னேன், ஞாபகம் இருக்கா?
ஆமா.
இன்னொரு கைரேகையை பத்தி உனக்கு தெரியாதுன்னு சொன்னேன், நினைவு இருக்கா?
இருக்கு.
இப்ப அந்த கைரேகை யாருடையதுன்னு சொல்ல முடியுமா?
முடியும்.
I object your honour. Mister Raghu ஒரு புது கதையை ஜோடனை செய்கிறார்.
Mister Raghu, one minute. Miss Rosie, இப்ப தெரியும்னு சொல்றேங்க. இத நீங்க அப்பவே சொல்லிருக்கலாமே.
சொன்னா என்ன கொன்னுடுவேன்னு சொன்னாங்க. அதுக்கு பயந்துதான் பழைய மாணிக்கத்தை மேல போட்டுட்டு.
இப்ப சொல்லுங்க ரோசி, ட்ரிங்க்ஸ்ல விஷத்தை கலந்து கொடுத்தது யாரு? தைரியமா சொல்லுங்க.
அதோ குற்றவாளி கூண்டுல நிக்கிறாரே முத்துராஜா, அவர்தான்.
ரோசி,
ரோசி, என்ன சொல்றீங்க?
நடந்த உண்மையைத்தான் சொல்றேன்.
ரோசி,
முத்துராஜா என்ன பயமுறுத்தி விஷத்தை கலந்து என் கையில கொடுத்து முதலாளிக்கு கொண்டு போய் கொடுன்னு சொன்னாரு. கொடுத்தேன், அவ்வளவுதான்.
கனம் நீதிபதி அவர்களே, நீதி இருக்க வேண்டிய இடத்துல அநீதி கொடிகட்டி பறக்குது. ஆனால் இதன் உண்மை எனக்குத்தான் தெரியும். விவரமா சொல்றேன், தயவு செய்து உத்தரவு கொடுங்கள்.
நீங்க யாரு?
இதோ கைதி கொண்டு நிற்கப்பட்டிருக்கும் புத்தாஜாவின் அப்பன் நான். என் பேரு மாசிலாமணி. நடந்ததை முழுவதையும் நான் விவரமா சொல்றேன்.
சொல்லுங்க.
நீதிபதி அவர்களே, கொலை செய்யப்பட்ட பொன்னம்பலம் எனக்கு பத்து லட்சம் ரூபாய் பாக்கி. நான் கொடுத்ததுக்கு எனக்கு எந்த விதமான ஒரு ஆதாரமும் கிடையாது. நான் அந்த பணத்தை திருப்பி கேட்கறதுக்காக போனேன். உங்ககிட்ட நான் எப்போனா வாங்கின பணம், அப்படி ஒருவேளை நான் உங்ககிட்ட வாங்கியிருந்தாலும் ஒரு காசு கூட தர முடியாது. ஏதாவது அப்படி சொல்ல கோட்டார் அவர்களை என் மனசே உடைஞ்சு போச்சு. ஒரு நாள் என் பணத்தை திருப்பி கேட்கறதுக்காக பொன்னம்பலம் வீட்டுக்கு போயிருந்தேன். அவன் ஒரே குடிபோதையில் இருந்தான். அவனுடைய செக்ரட்டரி அதோ நிற்கிறாளே ரோசி, அவ டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தான். நான் போனது ஒருத்தருக்கும் தெரியாது. என்னுடைய நினைப்புக்கு உதவியா அங்கு ஒரு காலி டம்ளர் இருந்தது. அதுல அந்த விஷத்தை போட்டு கொடுக்க அவன் ஆனந்தமா சாப்பிட்டான். செத்துட்டான். கோட்டார் அவர்களே, என்னுடைய நினைப்புக்கு நான் எவ்வளவு சந்தோஷப்பட்டிருப்பேன் தெரியுங்களா? உடனே நான் தப்பிச்சு ஓட முயற்சி பண்ணேன். அந்த சமயம் பார்த்து ஒரு பிளேட்டு கீழே விழுந்து நொறுங்கியது. இந்த சட்டத்தை கேட்டு ரோசி நான் இருக்கிற ரூமுக்கு வந்தாள். அதன் பிறகு இந்த நேரத்தில் நான் அவனுக்கு கொடுத்த மருந்தினுடைய வேலையை அது காட்ட ஆரம்பிச்சிருக்கும். என்ன நீ காட்டி கொடுக்கணும்னு நினைச்ச ஒரு க்ஷணத்தில் உன்னை போலீஸ்குள்ள தள்ளிடுவேன். எப்படி என்று கேட்கிறியா? நீதான் அந்த விஷத்தை கொடுத்த நான் போலீசில் சொல்லி உன்னை சென்ட்ரல் ஜெயிலுக்கு அனுப்பிச்சிருவேன். ஆமா, ஜாக்கிரதை. ஆனா இன்னும் அந்த முடிவுக்கு நான் வரல. என்ன கேட்கிறியா? நீ ஒரு பெண், அதுக்காகத்தான் இந்த தொல்லைக்குள்ள நீ சம்பந்தப்படக்கூடாது தெரியுமா? நாளைக்கு உன்னுடைய வாழ்க்கைக்காக நீ சந்தோஷமாக இருக்க உனக்கு லட்சம் ரூபாய் தர்றேன். சரின்னு சொல்லு, சரின்னு சொல்லு ரோசி, சரின்னு சொல்லு.
சரி சரி.
நீதிபதி அவர்களே, நடந்த உண்மை என்னமோ இதுதான். ரோசி, இப்ப சொல்லு, யாரு விஷத்தை போட்டது? சொல்லு ரோசி, யார் விஷத்தை போட்டது?
நீங்க தான், நீங்களே தான். நீதிபதி அவர்களே, இப்ப நான் சொல்றதுதான் உண்மை. ட்ரிங்க்ஸ்ல விஷத்தை போட்டு எங்க முதலாளியை சாகடிச்சது இவர்தான், இவரே தான்.
Very good Rosie, very good. மேன்மை தங்கிய நீதிபதி அவர்களே, ஆத்திரமும் வெறுப்பும் அநீதியின் எல்லைக்கோட்டுக்கு அப்பால், அநீதியின் எல்லைக்கோட்டுக்கு அப்பால் என்னை இழுத்துச் சென்று இப்படிப்பட்ட ஒரு பயங்கரமான கொலையை செய்ய தூண்டியது. ஆனால் பாசம் என்னும் எல்லைக்கோடானது நிரபராதி ஆகிய எம் மகனை நான் விரும்பல, நான் விரும்பல. மேன்மை தங்கிய கோட்டார் அவர்களே, நீதி என்னும் எல்லைக்கோடு, நீதி என்னும் எல்லைக்கோடு நினைக்க வேண்டுமானால் நிரபராதியாகி என் மகனை விடுதலை செய்துவிட்டு என்னை கைது செய்யுங்கள், என்னை கைது செய்யுங்கள், தயவு செய்து கைது செய்யுங்கள் தான் தயார்.
Mister Raghu, what do you say about this?
Yes milord, Mister Masilamani சொன்னது அவ்வளவு உண்மைதான். உண்மை வெளியாகணுங்கிற ஒரே காரணத்துக்காக சாட்சி ரோசியை கண்டுபிடிச்சு எல்லா உண்மைகளையும் தெரிஞ்சுக்கிட்டேன். குற்றவாக்காவை அணுகி முத்துராஜாவை கைது செய்ய வச்சேன். பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் பவானியிடம் ஏற்கனவே எல்லா விஷயங்களையும் சொல்லிட்டேன். முத்துராஜா தான் விஷத்தை கலந்து கொடுத்ததுன்னு ரோசியை சொல்ல வச்சேன். எப்பேற்பட்ட பயங்கர கொலகாரனா இருந்தாலும் பாசங்கிற எல்லைக்கோட்டை தாண்ட முடியாது. தான் பெற்ற மகனையே கொலை குற்றவாளியாக்கி கூண்டுல நிற்க வச்சா உண்மைங்கிற எல்லைக்கோட்டை மிஸ்டர் மாசிலாமணி தொட்டே ஆகணுங்கிற முழு நம்பிக்கையில தான் நாங்க அதுக்காக எங்களை மன்னிக்கணும். மில்லுக்கு தீ வச்சதுக்கும் பொன்னம்பலம் கொலை செய்யப்பட்டதுக்கும் முத்துராஜாவுக்கு எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. அவரை விடுதலை செய்யும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இவ்வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டுள்ள முத்துராஜா உண்மை குற்றவாளி அல்ல என்று மிஸ்டர் ரகுராமனும் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் பவானியும் தகுந்த ஆதாரங்களோடு மிக திறமையாக நிரூபித்திருக்கிறார்கள். அதோடு தானே குற்றவாளி என்ற உண்மையை மாசிலாமணியும் ஒப்புக்கொண்டிருக்கிறார். எனவே நிரபராதி என நிரூபிக்கப்பட்டிருக்கும் முத்துராஜாவை இவ்வழக்கிலிருந்து விடுதலை செய்வதோடு உண்மை குற்றவாளி மாசிலாமணியை கைது செய்யும்படி தீர்ப்பளிக்கிறேன்.
அன்பு கொண்டு பார்ப்பதற்கு கண்கள் ellai kodu, ஆசை என்னும் தீபம் ஏற்ற உள்ளம் ellai kodu, உள்ளம் ellai kodu, உள்ளம் ellai kodu.